Praise the Lord. முதல் ரெண்டு எபிசோடு நீங்க ஷேர் பண்ணது நிச்சயமா அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கிறது. தேவனுக்கு நன்றி செலுத்துறோம். இப்போ இந்த மூன்றாவது எபிசோட்ல நான் உங்ககிட்ட கேட்கறது, கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக நல்ல நார்மல் சில்ட்ரன் மத்தியில நீங்க ஊழியம் செய்க்கீங்க. பொதுவாக டீச்சர்ஸ் வந்து அறிவு கண்களை திறக்கிறவங்க, ஆனா நீங்க வந்து மனக்கண்களையும் திறக்க வைத்து நிறைய பிள்ளைகளை இயேசு கிறிஸ்துவத்துல வழி நடத்திருக்கீங்க, ரைட்? ஆனா அதுக்கு பிறகு மனநிலை குன்றியவர்கள் மத்தியில இப்ப நீங்க ஊழியம் செய்றீங்க. எப்படி அந்த தீர்மானத்தை எடுத்தீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நான் வந்து பிஎட் முடித்தேன். பிஎட் முடிச்சிட்ட பிறகு ஸ்பெஷல் எஜுகேட்டர் மிஸ் ஆன்டிலு அந்த மிஷினரி வந்து கேட்டாங்க, அம்மா நீ வந்து நர்சரி ட்ரைனிங் படிச்சிருக்கீங்க, அதனால் நர்சரி டீச்சர்ஸ் ட்ரைனிங்கில் நீங்கள் ஹெட் மிஸ்டர்ஸாக வர இஷ்டமா, மன வளர்ச்சி குன்றிய பிள்ளைகளுடைய இதில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்கூலில் ஹெட் மிஸ்டர்ஸாக வர்றீங்களா, எது உங்களுக்கு இஷ்டம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட அப்படியே யோசித்தேன். யோசிச்சுட்டு சொன்னேன், இருபது வருஷம் நான் ஆண்டவருக்கு நல்ல பிள்ளைகளாக ஆண்டவர் சமூகத்தில் கொண்டு வந்துட்டேன். எனக்கு இப்போ வந்தது ஒரு புது ஃபீல்டு, ஆண்டவருக்குன்னு உத்தமாக அவரை அவருக்கு அந்த மாதிரி குழந்தைகளை ஏசப்பாட்ட கொண்டு வரணும், அதில் நான் வேலை செய்யறதுக்கு இஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்படியா, நீங்கள் நல்லா யோசித்து எனக்கு சொல்லுங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் நான் ஊக்கமாக ஜெபிச்சேன். அப்புறம் அடுத்த நாளும் அதே தான் சொன்னேன், எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்கூல்லையே நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. அப்போ எனக்கு இங்கே அப்பாயின்மெண்ட் போட்டு இங்கே வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக இருக்குது. அங்கே என்னாலும் காலையில் பாடுறதுன்னு, டான்ஸ் ஆடுறதுன்னு, பிள்ளைகளோட விளையாடுறதுன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே பார்த்தா ஒன்று ஒன்றும் இப்படி இருக்குது, நடக்க முடியாது, பேச முடியாது, சொல்லுவளுக்கும் என்ன பேசுகிறான்னு நமக்கு புரியாது. என்ன பண்ணுறது, இந்த மாதிரி குழந்தைங்களை எப்படி நம்ம நம்ம மேனேஜ் பண்ண போகிறோம், ஹெட்டாக வச்சுருக்காங்களே, ஐயோ நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வசனத்தோடயே கொஞ்ச நாள் நடந்து நான் செய்துட்டு இருந்தேன். அப்புறம் நம்ம இந்த இடத்த விட்டு போயிட வேண்டியதான், இது நமக்கு லாய்க்கு அல்ல, நமக்கு பிடிக்காது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்துட்டு ஒரு நாள் ராத்திரி என் ரூமில் ஜெபம் பண்ண முடியும், பைபிளில் வச்சுட்டு, ஏசப்பா என்ன தயவுசெய்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிருங்க, எனக்கு வேணவே வேணாம் இந்த இடம், எனக்கு அந்த பிள்ளைய பேசுகிறதும் புரியலை, எனக்கு நான் என்னமா பண்ணுவேன், அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது, எனக்கு இதை பற்றி நாலேஜே இல்லை, நான் என்ன வேண்டாண்டவரேன்னு. அப்பா ஏசப்பா சகரியா பதினோராம் அதிகாரம் வாசி அப்படின்னு காதுல மெதுவு சின்ன சத்தம்.
ம்.
உடனே நான் சகரியா புஸ்தகத்தை எடுத்து பதினோராம் அதிகாரத்தை எடுத்து வாசித்தா அதுல சொல்லப்பட்டிருக்கும், தேவனாய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், கொலையுண்ண போயிற ஆடுகளை மேய்க்க கொள்வாய், அவைகளை உடையவர்கள் அவைகளை கொன்று போட்டு தங்களுக்கு குற்றமில்லை என்று எண்ணுகிறார்கள். அவைகளை விற்கிறவர்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நாங்கள் ஐஸ்வர்யமானோம் என்கிறார்கள். அவைகளை மேய்க்கிறவர்கள் அவைகள் மேல் இரக்கம் வைக்கிறதில்லை. இப்படி சொன்ன உடனே எனக்கு ஒரே பக்குன்னு ஆயிடுச்சு. ஏசப்பா வந்து நீ ஆட்டுக்குட்டியை மேய ஆடுகளை மேயின்னாரு, இப்ப கொலையுண்ண போயிற ஆடுகளை மேயின்னு சொல்றீங்கப்பா, இது உம்முடைய சித்தம்னா நான் எனக்கு நான் ஒப்பு கொடுக்குறப்பா அப்படின்னு உடனே முழங்கால் போட்டு, ஏசப்பா நீங்க தான் இதுக்கு மாஸ்டர், நீங்க தான் நடத்தணும், எனக்கு தெரியாது, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் செய்யறேன்ப்பா, இது உம்முடைய ஊழியன்னா நான் ஏத்துக்கிறேன் யான்னு சொல்லி நான் மறுபடியும் கமிட் பண்ணேன். அப்படி ஆண்டவர் ஒப்பு கொடுத்த பிறகு ஆண்டவர் என்ன பல இடங்களுக்கு அனுப்புனார். ரெண்டு மாசம் நீ பாம்பேல போய் இந்த மாதிரி ஸ்கூல் எல்லாம் பார்த்துட்டு வான்னு சொல்லி என்ன அனுப்பிச்சாங்க. அப்ப அந்த ரெண்டு நான் அங்க நான் உட்கார்ந்துட்டு அங்க ஒரு டீக்கனஸ் மூலம் ஒவ்வொரு ஸ்கூலுக்கா போய் போய் அவங்க எப்படி நடத்துறாங்க, என்ன நடத்துறாங்க, எப்படி ஃபண்ட்ஸ் வாங்க, என்ன பண்றாங்க, எல்லா டீட்டெயில்ஸும் நான் வந்துட்டு உடனே எழுதுவேன். அப்படி உட்கார்ந்து ஒரு வெள்ளிக்கிழமை ரூம்ல உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது நான் ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன். அவர் சொன்னாரு, தீழ்ப்பாதன்று வெளியேற பெற்றதை பிரித்தெடுத்தால் நீ என் வாய் போல் இருப்பாய். எனக்கு விளங்கவே இல்லை, ஏசப்பா தீழ்ப்பானது அது வெளியேற பெற்ற நான் என்ன பிரித்தெடுக்கணும் அப்படின்னு நான் ஜெபிச்சுட்டே இருந்தேன். ஆண்டவர் எனக்கு கொண்டு வந்த பிறகு எனக்கு திரும்ப என்னை ட்ரைனிங்க்கு ரெண்டு வருஷம் அனுப்பிச்சாங்க. ஒரு வருஷம் ஸ்பெஷல் எஜுகேஷன் போய் படி, நீ படித்தாதான் உனக்கு எல்லாம் புரியும் அப்படின்னு சொல்லி என்ன அனுப்பிச்சாங்க. அப்போ நான் இங்கே வேலை பார்த்துக்கிட்டே தினமும் போய் போய் நாங்கள் ட்ரைனிங்க்கு போனோம் பாலவிகார்னில். அங்கே போயிட்டு நாங்கள் பார்க்கும்போது தான் எங்களை பல இடத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க.
ம்.
அங்கே கூட்டிகிட்டு போனாதான் ஒரு இடத்துல பார்த்தா அதுல கொண்டு போட்டாலும் குத்தம் இல்லைன்ற இடம். அந்த மென்டல் ஹாஸ்பிட்டலில் ஒரு விங் இருக்கு, அதுல வந்து வெஜிடபிள் மாதிரி இருக்கிற மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைகள் அப்படி இப்படி மரத்தடியில கடத்தி போட்டிருப்பாங்க. அங்க அந்த ஆயா உட்கார்ந்துட்டு இருக்கும், ஈயா மொச்சி கிடக்கும். ஏசப்பா இதுகளுக்கு ஒரு ஊசி போட்டாலே போதும், குண்டு கொண்டு போட்டாலும் குற்றம் இல்லை, பெற்றோர் வந்து Address மாத்திக்கிட்டு போயிடுவாங்களாம், வரவே மாட்டாங்களாம். அப்பந்தான் தெரியும் பாரு, அந்த மாதிரி இறக்கம் இல்லாம நடத்துறாங்க. அவங்களுக்கு குற்றம் ஒண்ணுமே கவனிக்க மாட்டாங்க, இப்படி இருக்காங்க கற்ற பாத்தியா அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். அதே போல இந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்லையே ஒரு விங்கில் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு அறையில அடைச்சு போட்டிருக்கோம். அக்கா அக்கா அப்படின்னு நிற்குங்க. ஐயோ இதெல்லாம் பார்த்து பாரு, நீ இவங்களை பார்க்கணும், நீ என் பிள்ளை மாதிரி பார்க்கணும். எனக்கு அந்த கிருபையை கொடுத்தாரு ஆண்டவர். என்ன அழைப்பு வந்து ஆண்டவர் உண்மையா இந்த ஊழியத்தை செய்யணும் அப்படின்றதுனால எனக்கு அந்த இடம்லாம் இதெல்லாம் விளக்கி காட்டினார் ஆண்டவர். சிலர் வந்து இந்த பிள்ளைகளை காட்டி காட்டி காசு வாங்கிட்டு நல்ல ஃபீஸ் வாங்கிட்டு அவங்க நல்ல பேலஸ் கட்டி நல்லா அழகா இருப்பாங்க. நம்ம போனா அந்த பிள்ளைகள் குளிப்பாட்டி இருக்க மாட்டாங்க, தலைவாரி இருக்காது, அப்படியே இருக்கும். ஐயோ வர வெளியே வெளியே வர ஒரு மணி நேரம் ஆகும். என்னன்னா இப்பதான் குளிச்சான், இப்பதான் பல் விளக்குனா, இப்பதான் பண்ணான்வாங்க. அப்படின்னா என்ன, கவனிக்கவே இல்லை. அப்படி அவங்க பணம் வாங்குறாங்க, ஆனா இப்படி கவனிக்கிறாங்க. பாத்தியா இந்த மாதிரி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஐஸ்வர்யம் உலரலானோன்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது, நீ வாழ்க்கையில நீ கர்த்தருக்குன்னு ஊழியம் செய்யணும். ஆண்டவர் என்னோடு பேசினார். அப்ப இந்த பிள்ளை என் பிள்ளை மாதிரி, அந்த பிள்ளை அழகா உடுத்தணும், அந்த பிள்ளை ஹாப்பியா இருக்கணும், அந்த பிள்ளை நல்லா பேசணும், அந்த பிள்ளை நல்லா நடக்கணும். அந்த மாதிரி கிருபையை ஆண்டவர் நீங்க தரணும் ஐயா. நான் ஆண்டவர் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லி ஆண்டவர் அற்புதமா நடத்தி கொடுத்தார். இந்த ரெண்டு இந்த பில்டிங்கை பார்த்தீங்கன்னா அந்த கிச்சனும் அதுதான் இருந்தது. நீ கட்டுமா, நீ இது வொக்கேஷன் கிளாஸ் நீயே ஆரம்பிச்சிரு, எங்கேயும் அனுப்பாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆண்டவரே நான் என்ன செய்வேன்னு சொல்லிட்டு கேஎன்ஹெச்கே எழுதி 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 கடைசியாக we regret to say we are not able to ஹெல்ப்ன்ற answer வந்துச்சு. அப்போ நான் பிஷப்கிட்ட சொன்னேன், ஒரு ஹெல்ப் பண்ண முடியாதான் எப்படியா கட்டுறது அப்படின்னு. ஆண்டவர் சொன்னார், பயப்படாது, எனக்கு ஒரு சொப்பனத்துல ரூபாயெல்லாம் மடிச்சு மடிச்சு போட்டு ஒரு ரிவர்ல அப்படி தள்ளிட்டு வர்ற மாதிரி என்ன காட்டினாரு ஆண்டவர். அதே சமயத்துல நாங்க பெங்களூர் போயிருக்கோம். ஒரு ஹோம் ஆஃபீஸர் சொல்றாரு, உங்களுக்கு பணம் வந்திருக்கு, ஏழு லட்சம் வந்திருக்குன்னு சொல்ற. கர்த்தர் பார்த்தீங்களா, ஆண்டவர் செய்யறாரு, ஆண்டவர் செய்யறாரு. அதை வச்சு நாங்க இந்த வொக்கேஷன் கிளாஸ் எல்லாம் கட்டினோம். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நேரமும் ஆண்டவர்கிட்ட பேசுறது, நீங்க தான் செய்யணும் அப்பா, நான் இல்லை நான் இல்லை, எனக்கு ஒன்றும் தெரியாதப்பா, நீங்க தான் ஏப்பா, நீங்க தான்ப்பா. ஆண்டவரே என் வாழ்க்கை, அவரே செய்யறாரு, அவர் சித்தத்துப்படி நடத்துறாரு. நான் பழைய அப்படித்தான் ஆரம்பிச்சோம். அந்த இடத்துல ஊழியம் நடந்தது. அங்கேயும் ஊழியத்துக்கு போகும்போது பேச தெரியாத பிள்ளைங்க, மன வளர்ச்சி பிள்ளைங்க, வசனம் சொல்ல தெரியாது. அப்பதான் ஆண்டவர் சொன்னார், இங்கேயும் நிறைய பேர் இருக்காங்க, அப்ப இங்க ஒரு ஸ்கூல்ல ஆரம்பிக்கலாமா, ஆரம்பி. அப்ப நான் இங்க கேட்டோன்னே நீங்க ஆரம்பிங்கன்னாங்க. காலையே காசு கிடையாது. ஒரு ரோட்டரி கிளப் ஐயாட்ட கேட்டேன், அவர் தரேன்னாரு. ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து ஒரு நாலு பேரை சேர்த்தோம். அதுலதான் இந்த ரவி அங்கதான் சின்ன பையனா வந்து சேர்ந்தான். அவன் ஸ்கூலுக்கே போக மாட்டான், நான் காலையில எந்திரிச்சு ஓடிடுவான், நான் பிடிக்கவே முடியாதான்.
அப்படி அடங்காத பையனா இருந்தானா. அதை கொண்டு எங்க ஸ்கூல்ல சேர்த்தாங்க. அவனுக்கு இந்த விளையாட்டு சாமான்லாம் கொடுத்து இதெல்லாம் அப்படி இப்படி பண்ணோன்னு அவனுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆச்சு. தினம் ஸ்கூலுக்கு வரோம். அப்படி படிக்க வந்தோடனே அவனுக்கு மூளை நல்லா தான் இருக்கு, இவனை ஏன் நம்ம ஸ்கூல்ல கூப்பிட்டு சேர்த்து இங்க கேஎன்ஹெச் ஹெல்ப் வாங்கி அவனை படிக்க வைக்கணும்னு சொல்லி தான் ரவி இங்க கூப்பிட்டு வந்தோம். இன்னைக்கு ரவிக்கு நமக்கு நல்ல வேலைக்காரனா இருக்கான் பாருங்க. அப்படி கர்த்தர் அற்புதமான காரியம் அவர் சொல்லிதான் நான் செய்வேன். அப்ப நான் வந்து ஆண்டவரே, நாங்க வாடகைக்கு எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்ப அவங்க சொன்னாரு, ஒரு ஒரு நிலம் வருது, அதை நீங்க வாங்கிக்கிங்க அப்படின்னாரு. ஐயோ கையில காசு இல்லை, நான் நிலம்லாம் வாங்க முடியுமா அப்படின்னு சொன்னேன். இல்ல ஆண்டவர் சொன்னாரு வாங்கிக்கோ அப்படின்னு. அந்த ஐயாவே நேரே இங்க வந்து, அம்மா ஒரு சென்ட் முந்நூறு ரூபாம்மா, ஒரு சென்ட் முந்நூறு ரூபாய் அப்படின்னா நீ வாங்கிக்கோமான்னாரு. சரிம்மா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. எனக்கு கையில காசு கிடையாது. ஆனா இங்கே என்னதோ கட்டினது ஒரு லட்சம் இருந்தது. கேட்டேன் போர்டுல, சரி அதை எடுத்துக்கோ திரும்ப எனக்கு கொடுத்துரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு பதினேழு கிரவுண்டு வாங்கி கொடுத்தாரு ஏசப்பா. பதினேழு கிரவுண்டு. அப்பவும் அந்த இடத்துல நாங்க வீடு கட்டும்போது நாங்க ஊழியம் செய்யும்போது தெ தெருவில் தான் ஊழியம் செய்வோம். அப்போ வந்து இப்ப எல்லாரும் உங்களுக்கு பூஜைக்கிறதுக்கு இடம் கிடையாதா, தெருவில் முட்டி போடுவீங்க அப்படின்ட்டு போகுங்க பொண்ணுங்க. அப்ப நான் ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், ஏசப்பா இப்படி பேசுறாங்களா ஐயா, எங்களுக்கு ஒரு ஸ்கூல் கட்டி தந்தா அதை நான் ஸ்கூல் ஆக்கிருவேன் ஐயா, நீ எங்களுக்கு தாரையா அப்படின்னு சொன்ன பிறகுதான் ஆண்டவர்கிட்ட நான் ஜெபிக்கும் போது ஆண்டவர் நான் அந்த பிளான் வச்சேன், ஒரு பிளான் போட்டேன். இது வந்து ஸ்கூலு, இது வந்து ஒரு டீச்சர் ரூம், அது ஒரு கிச்சன், அப்படி ஒரு சின்ன போட்டு இது கட்டுறதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுப்பா ஏசப்பான்ட்டு அந்த பிளான் ஆண்டவர் சமூகத்துல வச்சு ஜெபிச்சேன். ஆண்டவர் சொன்னாரு, இன்னைக்கு வாசித்ததை திரும்ப வாசி அப்படின்னாரு. ஏசாயா நான் நாற்பத்தாறாம் அதிகாரம் அன்னைக்கு வாசித்தேன். பதினோராம் வசனத்துல, உராஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனையை நிறைவேற்றும் மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறவரா இருக்கிறேன். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன் என்று சொன்னார்.
ஆமென்.
அப்போ ஒரு ஒரு பறவை வரப்போகுது, ஒரு கிழக்குல ஒரு பறவை இருக்கு, நீ போய் பாரு.
ம்.
ஐயோ அது எந்த பறவைன்னு நான் போய் பார்ப்பேன். கிழக்குல எந்த உராஞ்சிர பட்சின்னு நான் கேட்பான் சாமின்னா, உனக்கு பக்கத்துல இருக்க பார். அவன் அந்த பக்கத்துல இருக்க அந்த கோட்டை எட்டி அந்த ஐயா இன்னைக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்து இன்னைக்கு கறி போடுங்க எங்க பிள்ளைகளுக்கு, எங்க வீட்டுல இன்னைக்கு விசேஷம், இந்தாங்க இன்னைக்கு வடை போடுங்க, இன்னைக்கு பாயாசம் போடுங்கன்னு அப்பப்ப அப்பப்ப பணம் கொடுப்பாரு. அவர் யாருன்னே தெரியாது.
சீனிவாசன் வாங்கிட்டு வந்து, அம்மா இந்த பக்கத்து வீட்டில் வரும் காசு கொடுத்து இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது சாப்பாடு போட சொல்றாரு. அப்படியே போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ உராஞ்சியர் பட்சி கிழக்குல தானே இருக்கு, போய் அந்த கிழக்க போய் பார்ப்போம்னு சொல்லி அந்த வீட்டை போய் தட்டினேன். நாங்கள் இந்த ஸ்கூல்லேருந்து வரோம், நாங்கள் முன்ன பின்ன தெரியாது. இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு போனோடனே, என்னம்மா வாங்க வந்திருக்கீங்களா, சரி நாங்கள் இந்த மாதிரி நாப்பாளையன்ற ஊரில் நாங்கள் இந்த மாதிரி குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க, ஒரு ஸ்கூல் கட்டணும்னு நினைக்கிறோம் ஐயா, ஹெல்ப் பண்ணுங்கய்யா அப்படின்னா. என்ன பட்ஜெட்னாரு? நான் வந்து எஸ்டிமேட்டு கொடுத்தேன் one point one. No problem, I can come and help you அப்படின்ட்டு.
Praise the Lord. Mm.
எப்படி அற்புதமா தெரியுமா?
Mm.
ஆண்டவரை சொந்தமாக்கிட்டீங்கன்னா அவர் எப்படின்னு உனக்கு தெரியாது, ருசிச்சு பார்த்தாதான் தெரியும், உள்ள போனாதான் தெரியும்.
Mm.
அவருக்குன்னு நீ வாழ்ந்தீன்னா வாழ்க்கையே அழகா மாத்தி கொடுத்துருவாரு.
Mm.
தேவையே இல்லை, தேவையே இல்லை, ஆண்டவர் போதும், ஆண்டவர் போதும். அப்படி உடனே அவர் வந்தாரு, என்ஜினியரை வச்சு கட்டுனார். என் அப்பா நேர் மாத்திரம் போட்டுருங்க, ஓ போட்டுறேன், குமாரவேல் அட்வொகேட்னு போட்டுருங்க. சரி போட்டோம். போட்டு இன்னைக்கு ஸ்கூல் ஒன்னாயிட்டியா.
ரொம்ப அருமையாக காரியங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தீங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு நாங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். கடைசியாக நீங்க முடிக்கும் போது நாப்பாளையம் பற்றியும் சொன்னீங்க. நானும் வந்திருக்கிறேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அங்க விபிஎஸ் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நான் வந்திருக்கிறேன்.
உம் ஆமா
ஆலயத்துல நடந்த பெண்கள் கூடுகையில கலந்து கொண்டிருக்கிறேன். அங்க கூட ஒரு சகோதரிக்கு அநேக வருஷம் குழந்தை இல்லாம இருந்து பிறந்ததெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது.
ஆமா.
இப்படி இன்னும் தொடர்ந்து இந்த நாப்பாளையம் ஊழியத்தை பற்றியும் இப்பொழுது நீங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்கூல்ல உள்ள காரியங்களையும் அடுத்த எபிசோட்ல நம்ம பார்ப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
God bless you.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.